Welcome to வாகை மழலைகள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் செடிக்கு செலவே இல்லாமல் எப்படி உரத்தை கொடுக்குதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே ரோஸ் செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம ஒழுங்காகவே மெயின்டைன் பண்ணலைன்னா சீக்கிரமாக காஞ்சிடும். ஸோ மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணால் தான் ரோஸ் செடி நம்மளுக்கு வந்து நிறைய பூக்கள் வைக்கும். இந்த ரோஸ் செடி வந்து நாங்கள் நிலத்துல வச்சுருக்கோம். ஸோ நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்கு. இதுக்கு காரணம் நாங்கள் கொடுக்குற கம்போஸ்ட்டு தான். நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய கம்போஸ்ட் போட்டாவே போதும். இந்த மாதிரி நிறைய மொட்டுக்களை வச்சு பூக்கள் கொடுக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பாட்டில் தான் வச்சுருக்கோம். இந்த செடியும் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த செடிக்கும் மாதத்தில் ஒரு தடவை வேறு நாங்கள் அந்த உரம் கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் செடி. இது ஒரே நேரத்துலேயே நிறைய மொட்டுகள் இருக்கும். இந்த உரம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நிறைய கிளைகள் வச்சுருக்கு. இந்த செடி லைட்டாக நிழல் படுற இடத்துல வச்சுருக்கோம். நார்மலாக பாட்டுக்கு எப்படி மண் ரெடி பண்ணுவோமோ இந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் உரம் சேர்த்துனா போதும். இந்த உரத்தை அப்பப்போ நர்சரியில் வாங்க அவசியம் இல்லை. இந்த ரோஸ் செடி பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்கு. பூ பூத்ததும் கட் பண்ணி விட்ருவோம். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஒயிட் ரோஸ் செடி, இதுவும் நாங்கள் நிலத்துல தான் வச்சுருக்கோம். இப்போ உரம் எப்படி கொடுக்குதுன்னு பார்ப்போம். செடியோட வேர் பகுதியில் மாதத்துக்கு ஒரு வாட்டி அது ஆட்டோ கிடச்சா போடணும். ஆட்டோ யூஸ் பண்ணோன்னா ரோஸ் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி பிரான்ச்சஸ் நிறைய வைக்கும். ஆடு வளர்த்துறவங்க கிட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உரம் கொடுத்ததும் பாருங்கள் நிறைய தள்ளி விட்ருக்கு. இந்த உரம் குடிச்சிச்சுன்னா மாதத்தில் ஒரு நாள் போடுங்க. இந்த வெரைட்டி ரோஸ் செடிக்கும் நாங்கள் உரத்தை போட்டிருக்கோம். இதுவும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எளிதாக கிடைக்கிற ஒரு உரம்.
இந்த ஆட்டு வந்து நுணுக்கி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மக்கிரும். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் செடி. அங்கே பாருங்கள், எல்லா ரோஸ் செடிகளுக்குமே நாங்கள் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.